வணக்கம். ஐஜி ஏழுமலை, இந்திரவனம் ஊராட்சி மன்ற தலைவர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் இந்திரவனம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பச்சியம்மன் ஆலயம் முன்னோர்களால் எந்த காலத்தில் இங்கு அமைந்தது என்று எங்களுக்கு தெரியவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயம் இங்கு அமைந்துள்ளது. பச்சியம்மன் அமைந்துள்ளார். இங்கு அம்மனை சுற்றி 7 முனிகள், வாமுனி, செம்முனி, ஜடாமுனி, முத்துமுனி, கரிமுனி என்று 7 முனிகள் இங்கு அமைந்துள்ளது. பச்சைமுனியுடைய அக்கா தங்கை என்று 7 அக்கா தங்கைகள் அமைந்துள்ளார்கள் மூலஸ்தானத்தில். இங்கு ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு காடுகள் அதிகமாக இருந்து வெறும் நடைபாதை மட்டும்தான் அம்மனை தரிசிக்க முடியும். அந்த 20 ஆண்டுக்கு முன்பு பல செலவுகள் செய்து முன் மண்டபம் கட்டப்பட்டு விஸ்தீர்ணம் செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் 2002 2003 கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல பக்தர்கள் கோரிக்கை வைத்து பிள்ளை வரம் கேட்டும், கல்வியும் அரசாங்க வேலை கேட்டும் இங்கு பல மக்கள் இங்கே கோரிக்கை வைத்து சாமி கும்பிடுகிறார்கள். மதுரை, திருச்சி, மைசூர் பல ஊராட்சிகளில் பல கிராமங்களிலிருந்து இங்கே பல கோரிக்கை வைத்து அவர்களுக்கு கோரிக்கை நிறைவேறுகிறது என்பதை அவங்க மனதார வந்து
வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இந்த கோயிலுக்கு வந்ததால் எங்களுக்கு ஒரு ஆண் ஒன்று பெண் ஒன்று குழந்தை பிறந்திருக்கு. 2 பேர் பசங்க இவங்க தான். பையன் பேர் அஸ்வின், பொண்ணு பேர் அக்ஷயா.
எங்கள் கோரிக்கை நிறைவேற்றது. குழந்தைக்கு எடை எடை போடுகிறார்கள், அரிசி எடை எடுக்கிறார்கள், வெல்லம் எடை போடுகிறார்கள், நெல் எடை போடுகிறார்கள், கல்கண்டு எடை போடுகிறார்கள், குழந்தைக்கு காசு எடை போடுகிறார்கள். அவங்களுக்கு கோரிக்கை அம்மா அவங்களுடைய மடியில் எதை கோரிக்கை வைத்து எலுமிச்சை மையம் வைத்து கோரிக்கை வைக்கிறார்களோ அதை அம்மா நிறைவேற்றி தருகிறார்கள் என்ற அவங்க நம்பிக்கையோடு வந்துங்க.
எங்கள் இந்திரவனத்து பச்சைமா வந்து நாங்கள் எதை நினைக்கிறோமோ அதை பூர்த்தி செய்ய ரெடியாக இருக்கிறாங்க. அவங்கள நம்பி நாங்களும் வரோம். வருஷம் வருஷம் நாங்கள் வந்து அந்த அம்மாவை கும்பிட்டுட்டு போகிறோம்.
பல நிதி உதவி செய்துதான் இந்த 20 ஆண்டுகளாக இவ்வளோ வளர்ச்சி பச்சியம்மனுடைய ஆலயத்தில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த தண்ணி வசதி, சுகாதார வசதி, பல வசதி மக்களுக்கு எந்த குறைபாடும் இல்லாமல் இந்திரவனம் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக, அனைத்து சார்பாக இங்கு எல்லா வசதியும் செய்து கொடுக்கப்படுகிறது. பௌர்ணமி பூஜை மாதா மாதம் பௌர்ணமி பூஜை அம்மாவுக்கு இந்த இடத்தில் தாலாட்டு நடைபெறுகிறது. சுமார் 1000 பேர் கலந்து கொள்கிறார்கள். இரவு 7 மணிக்கு ஆரம்பம் வச்சு மணி 10 மணி இரவு முடிவு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதுவும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
பௌர்ணமி பூஜை 9 மாதம் கோரிக்கை, ஆடி மாதம் தான் ஆடி மாதமே 9 மாதமும் பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்களுடைய மனநிலை நல்லா எங்களுக்கு வந்து அம்மா எங்களுக்கு அருள் கொடுத்துருக்காங்கன்னு 9 மாதத்துக்கு வருஷம் வருஷம் 9 மாதமும் வருடா வருடன்றது ஆடி மாதம் ஆடி மாதம் ஆடி மாதம்ன்ற மாதிரி, சித்ரா பௌர்ணமினா சித்ரா பௌர்ணமி, அந்த 9 மாதங்களுக்கு முன்பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள். அது தவறுதான் எனக்கா உனக்கா என்பதை அவங்க கோரிக்கை எங்களால் வந்து பௌர்ணமி கொடுக்க முடியவில்லை, நிர்வாகத்தின் சார்பாக கொடுக்க முடியவில்லை. அவ்வளோ பேர் வந்து கேட்குறாங்க, நாங்கள் செய்யணும், எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுங்கள், அம்மா எங்களுக்கு நிறைய செஞ்சு கொடுத்துக்கிறாங்க, கோரிக்கை வச்சா நிறைவேற்றிக்கிறாங்க, நாங்கள் அந்த ஒரு பௌர்ணமி செய்கிறோன்ற வந்து கேட்குறாங்க. ஆனால் எங்களால் தான் பௌர்ணமியானது கொடுக்க முடியவில்லை, முன்பதிவு செய்யப்பட்டுள்ளது அம்மா. அதே போல் தீமிதி விழா ஆடி மாதம் வந்து எந்த வெள்ளிக்கிழமை நல்லா இருக்கிறது என்பதை பார்த்து கோவில் ஊரினுடைய நிர்வாகத்தில் முடிவு செய்து தீமிதி விழா நடைபெறுகிறது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை காப்பு, அம்மனுக்கு காப்பு கட்டுவோம். 5 நாள் உற்சவம் அம்மனுக்கு காப்பு கட்டி, சனிக்கிழமை பெருமாள் உற்சவம் வீதி உலா, ஞாயிற்றுக்கிழமை மாரியம்மனுக்கு கூழ் வார்த்து, அன்னைக்கு இரவு மாரியம்மன் பொன்னியம்மன் வீதி உலா வரும். திங்கட்கிழமை அம்மனுக்கு ஊரில் இருந்து இந்த அம்மா ஆலயத்துக்கு வந்து பால்குடம், பெண்கள் பால் குடம் எடுத்து கொண்டு வருவார்கள். அம்மாவுக்கு பால் குடம் அபிஷேகம் நடைபெறும் திங்கட்கிழமை. செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு அம்மாவுக்கு திருமணம், கல்யாண திருமணம் நடக்கணும். அம்மாவுக்கு அந்த கல்யாண தாலாட்டு நடைபெறும் அன்று. அன்னைக்கு பல ஜனம் 10,000 20,000 பேர் இங்கே வந்து கலந்து கொள்வார்கள். மணி 3 மணிக்கு தீமதி விழா நடத்துவதற்கு முன் வாமுனியான பலி கொடுத்து அந்த ரத்த சாதத்தை வாரி பெண்களுக்கு மடிபிச்சை கேட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த பிள்ளை வரம் வந்து கேட்பாங்க. அந்த பிள்ளை வரம் வந்து அம்மானுடைய சக்தியால் நிச்சயமாக உண்டு என்பது அவங்க மனசில் கொண்டு அவங்க வந்து மடி ஏந்தி அந்த ரத்த சாதத்தை வாங்கி சாப்பிடுகிறார்கள். அந்த கோவிலுடைய அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அது நிறைவேறுது என்பதை எல்லாரும் வந்து இங்கே பல பேர் வந்து அவங்களுடைய மனதார நினைச்சி கோரிக்கை வைத்து நிறைவேறிச்சு நிறைவேறிச்சு என்பதை சொல்லி தான் அவங்க MP Krishnasamy அவர்கள் 15 லட்சம் ரூபாய் வாரி வழங்கினார். இந்த மண்டபம் கல்யாண மண்டபம் கட்டியிருக்கிறோம். இந்த கல்யாணம் நடைபெறுகிறது, காதல் விழா நடைபெறுகிறது, மஞ்சள் நீராட்டு விழா நடைபெறுகிறது, எல்லா விழாவும் இங்கே நடைபெறுகிறது. கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பாத்திரங்கள், திருமண எல்லா வசதியும் கோவில் நிர்வாகம் சார்பாக நாங்கள் செய்து தருகிறோம், செய்து கொடுத்திருக்கிறோம். அதான் தீமிதி விழா அன்னைக்கு சுமார் ஒரு 2:30 மணிக்கு நாங்கள் வந்து மாமுனியான பலி கொடுப்போம். பலி கொடுத்து மக்கள் பொங்கல் வைக்கிறாங்களே அந்த பொங்கல் சாதத்தை நம்ம மாமுனியாண்ட எல்லாமே அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிரசாதத்தை வைப்பாங்க. பலி கொடுத்த அந்த ரத்தத்தை கொண்டு போய் அந்த பொங்கல் சாதத்தில் போட்டு கலந்து மடிப்பிச்சை பெண்கள் வந்து மடி ஏந்தி கேட்பாங்க. அப்போ குழந்தை பாக்கியம் வேணும்னு. அதாவது அந்த ரத்த சாதத்தை வாரி விசிறும் போது அதை மடிப்பிச்சு ஏந்தி அதை சாப்பிடுவாங்க. அதன் மூலமாக தான் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டு என்பதை இந்த அம்மா வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்குறாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க கேட்குறாங்க. அந்த நம்பிக்கை நிறைவேறுது. நிறைய பேர் வந்து அப்புறம் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு இடைக்கு இடை காசு போடுறாங்க. இந்த வருஷம் போனால் அடுத்த வருஷம் வராங்க, எடை போடுறாங்க. நான் ரத்த சாதம் வாங்கி சாப்பிட்டேன், அதனால எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிச்சு, நான் இடைக்கு இடை காசு போடுறேன், காசு கொடுக்குறேன் போது அவங்க நிதி கொண்டாந்து கொடுத்து உதவி செய்கிறாங்க. மக்கள் நம்பிக்கையோடு வராங்க. பச்சைமா எதை சொல்லி அவங்க வைக்கிறாங்களோ அந்த பச்சைமா எலுமிச்சை இதை அதை நிறைவேற்றி தராங்கன்றது அவங்களுடைய கோரிக்கை. பௌர்ணமி பௌர்ணமி வாருங்க, அம்மாவுடைய வந்து உங்களுடைய கோரிக்கை வையுங்க, நீங்களே வையுங்க. நல்லா சிறப்பாக நடக்குது. தாலாட்டு நீங்கள் உங்கள் கையால் வந்து தாலாட்டு செய்யுங்க. நல்லா சிறப்பாக இங்கே நடந்துக்கு வந்து உங்கள் கோரிக்கை வச்சிங்கன்னா அம்மாவுடைய ஆசி பெற்று அருள் பெற்று பெரும்பாலும் இந்த இந்திரவனம் கிராமத்து பச்சையம்மன் ஆலயம் மிக சிறப்பான என்பதை நன்றியோடு தெரிவித்துக்
வணக்கம். We Ramu, Indiravanam கிராமம். நான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மகன் ராமு. நானும் என் முன்னோர்களால் இந்த கோவில் உருவாக்கப்பட்டது. எனக்கு கருத்தஞ்சு இந்த கோயில் வந்து 7 முனி முன்னால் இருந்தது. அப்போ 20 வருஷத்துக்கு முன்னே அப்போ மண்ணால் இருந்தது. இப்போ வந்து 7 முனியும் சிமெண்டால் கட்டி அதை 2 முறை கும்பாபிஷேகம் நடத்தி 100 வருஷத்துக்கு முன்னே இந்த கோயில் அப்படியே தான் இருந்தது. இப்போ 20 வருஷமாக இப்போ புதுப்பிச்சு இப்போ நல்ல நிலையில் உள்ளது. இது வந்து இப்போ வந்து எல்லாருக்கும் இப்போ பௌர்ணமிக்கு தாலாட்டு, பச்சையம்மனுக்கு தாலாட்டு நடக்கிறது. இந்த தாலாட்டு வந்து நீங்கள் அனைவரும் வந்து கலந்து அந்த அம்மனுடைய அருளை பெற்று நீங்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று இந்த பச்சையம்மனுடைய அருளால் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் இந்த பச்சையம்மன் ஆலயம் வருபவர்களுக்கு வரும் காலங்களில் தங்கும் விடுதி கட்டி உங்களுக்கு வசதியான செய்து தரப்படும் என்று இந்த கிராமனுடைய பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.